வணக்கம். ஆதவ் அர்ஜுனா வந்து தாவேக்கால போய் சேர்ந்தார். விஜய் கட்சியில் சேர்ந்து முக்கியமான ஒரு பொறுப்பெல்லாம் வாங்கிட்டார். வாங்கின பிறகு அது வந்து நிறைய பெரிய பிரச்சனை இல்லை. திமுக அதை பெருசாகவே எடுத்துக்கல. அவர் எந்த கட்சியில் வேணாலும் சேரலாம், அவருடைய உரிமை, அதை பற்றிலாம் அவங்க யாருமே பெருசாக எடுத்துக்கல. அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆனால் அவர் பதவி வாங்கின பிறகு நேரடியாக வந்து திருமாவளவனை அவருடைய அலுவலகத்தில் சந்தித்து பேசினார்ல, அந்த விஷயம்தான் திமுகனால ஏற்றுக்கவே முடியல. அதை பேசினதுக்கப்புறம் செய்தியாளர் சந்திப்பில் கொடுத்த பேட்டி, இந்த பேட்டியில் வந்து அவங்க கொடுத்த வியாக்கணம், இதெல்லாம் பார்க்கும்போது திமுகவுக்கு பயங்கரமாக சுரீர்னு ஏறிக்கிச்சு. என்னடா இது, எப்படி இது வந்து சாத்தியப்படும்? ஒருத்தர் வந்து கட்சியிலேருந்து சஸ்பெண்ட் பண்ணுறாரு, இவர் ஆதவ் அர்ஜுனா வந்து கட்சியிலேருந்து விலகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கை கொடுக்குறாரு. அப்படி கொடுத்த பிறகு அவர் என்ன பண்ணிகிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விசியாவுக்கு தான் வேலை பார்த்துட்டு இருந்தார் ஆதவ் அர்ஜுனா அப்படின்னு சொல்லி திமுக குற்றச்சாட்டு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. திமுக வந்து ஏன் ஆதவ் அர்ஜுனா மேலே இவ்வளோ கோபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் சும்மாவே இல்லை. இவர் எம்பி சீட்டு கேட்டார், திமுக கொடுக்கல. அப்புறமா விசியா கட்சிக்கு வராரு, விசியா கொடுக்க வேண்டிய கோட்டா ரெண்டு கொடுத்தாச்சு, அதை தாண்டி எக்ஸ்ட்ரா ஒன்று கொடுங்க, பொது தொகுதி ஒன்று கொடுங்கன்னு திருமாவளவனை கேட்க வச்சார். ஆதவ் அர்ஜுனா அவ்வளோ செல்வாக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா செல்வாக்கு தான். தேர்தல் நிதி, மாநாடு நடத்தணும் போன்ற செயல்பாடுகள் எல்லாமே ஆதவ் அர்ஜுனா விசியாவுக்காக செஞ்சார். செஞ்சது இல்லாமல் அவர்கிட்ட பின்புலம் பணம் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். கண்டிப்பாக அவருடைய உதவி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு மிக முக்கியமாக விசியாவுக்கு தேவைப்படும் அப்படிங்கிறத திருமாவளவன் உணர்ந்து தான் அவருக்கு வந்து துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுத்தார். கட்சியில் எத்தனையோ வருஷம் வேலை பார்த்தவங்கெல்லாம் அந்த பதவிக்கு ஆசைப்பட்டாலும் அவங்களுக்கு கிடைக்கல. பணம் பின்புலத்தில் பணம் இருக்குல்ல அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டும்தான் திருமாவளவன்ட்ட இருந்தது. இவர் வேற எண்ணத்தில் வந்தார். திமுக பழி வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான். அவ்வளோ தூரம் வந்து நான் தேர்தல் வியூகம்லாம் வகுத்து கொடுத்தேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். பிரசாந்த் கிஷோர் தான் வகுத்து கொடுத்தாரு. பிரசாந்த் கிஷோர் இவரோட கூட்டணியில் இருந்தார், அவ்வளோதான். ஆதரவாக நின்றார், அவ்வளோதான். சபரீசனே இவர் பழக்கம் இருக்குது, அதுக்கு மேலே என்ன இருக்குது? சபரீசன் சொன்னால் நமக்கு சீட்டு கொடுத்துருவாங்க அப்படின்னா உதயநிதி ஸ்டாலினுக்கு ஆதவை பிடிக்கவே இல்லை. அதனால தான் ஆதவுக்கு வந்து சீட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. கட்சிக்காக உழைச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. திடீர்னு ஒருத்தர் வந்து நம்ம கட்சி ஜெயிக்கணுங்கிறதுக்காக வியூகம் வகுத்து கொடுத்தாங்க அப்படிங்கிறதுக்காக அவருக்கு எம்பி சீட்டு கொடுத்துட முடியுமா? அவர் என்ன செஞ்சாரோ என்ன வேலை பார்த்தாரோ அதுக்கான அமௌண்ட்டை வாங்கிட்டு போக சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாரு. கா பணமா? எனக்கா ஏகப்பட்ட பணம், திமுகவுக்கே நான் வந்து தேர்தல் நிதி கொடுத்தவர் எங்கள் மாமனார் அப்படிங்கிற மாதிரி ஆதவ் அர்ஜுனா நினைக்க ஆரம்பிச்சிட்டார். சரி, இது வந்து கொடுக்கல அப்படிங்கும்போது திமுக பழி வாங்கணும், உதயநிதி ஸ்டாலினால தான் நமக்கு வந்து சீட்டு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நாலு வருஷம் சினிமாவில் நடித்தவருக்கு உடனே வந்து அரசியலுக்குள்ளே வந்தால், கட்சிக்குள்ளே வந்தால் உடனே துணை முதலமைச்சர் பதவி கொடுத்துருவீங்களா, முதலமைச்சரோட பையன் அப்படிங்கிறதுக்காக துணை முதலமைச்சர் பதவி கொடுத்துருவீங்களா அப்படிங்கிற மாதிரி மறைமுகமாகவும் நேரடியாகவும் விசியாவில் இருக்கும்போது பேசினார். இந்த பேச்சு இருக்குல்ல, இந்த பேச்சு வந்து திமுக தலைமைக்கு சுத்தமாகவே பிடிக்கல. எப்படி விசியா வந்து திமுக கூட்டணியில் இருக்குது, திமுக கூட்டணியில் இருக்க ஒரு துணை முதலமைச்சரை பற்றி ஒரு விமர்சனம் பண்ணுறாரு, இதை திருமாவளவன் கண்டிக்கவே மாட்டேங்கிறாரு. கூப்பிட்டு திமுகவும் கூப்பிட்டு பேசுகிறாங்க, பேசினாலும் இந்த கண்டிக்கிறேன் இந்த பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. நிறைய வீடியோக்களை பே போடுறாரு. கூட்டணி கட்சிகளுக்கு வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுங்கன்னு பேசுகிறாரு. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுலேயே நாங்கள் பேசினது தான் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு சப்பக்கட்டை திருமாவளவன் சொன்னாலும் இப்போ வந்து ஆதவ் அர்ஜுனா பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குது அப்படிங்கிற கேள்வியை தான் திமுக கேட்டுக்கிட்டே இருந்தது.
ஆனால் வந்து இவரும் விளக்குற மாதிரியே இல்லை. இவருக்கு வந்து பொருளாதார பின்புலம் வந்து ஆதவ் மூலமாக கிடைக்குது அப்படிங்கிறனால இவர் வந்து விளக்குறதுக்கு ரொம்ப யோசிச்சார். வேறு வழியே இல்லை. உயர்மட்ட குழு அப்படிங்கிற ஒன்றை கொண்டு வந்து யோசித்து ஆலோசனை பண்ணி கொஞ்ச நாள் அப்படி சஸ்பெண்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு முறையை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லி திருமாவளவன் வந்து ஆதவ் அர்ஜுனாவை சஸ்பெண்ட் பண்ணுறாரு. ஆனால் சஸ்பெண்ட் பண்ண பிறகு அவர் வந்து என்ன பண்ணார், அமைதி ஆயிட்டாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமும் அவர் வந்து விசிகாவுக்காக தான் வேலை பார்த்தாரு. கட்சியை வந்து எப்படி கட்டமைக்கணும், எப்படி வந்து நிர்வாகிகள் வந்து மெயின்டைன் பண்ணணும், எப்படி தேர்தல் வேலைகளை பார்க்கணும் அப்படிங்கிற யுக்திகளை வந்து நிர்வாகிகளுக்கு வந்து சொல்லிக்கிட்டே இருந்தார். கட்சிக்காக தான் வரல, ஆனால் நிர்வாகிகளோட அவர் ஆலோசனை பண்ணிக்கிட்டே தான் இருந்தார், நிர்வாகிகளோட பேசிக்கிட்டு தான் இருந்தார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அவர் கட்சியிலேருந்து நான் விலகிட்டேன் அப்படின்னு சொல்கிறது திருமாவளவனுக்கு ஆச்சரியமாக இருக்கிற மாதிரி அவரும் காட்டிக்கிட்டார். இது திமுகவுக்கு நம்ப தயாராக இல்லை, திருமாவளவன் நடிக்கிறாரு, ஆதவ் கூட சேர்ந்து ஏதோ வேலை காட்டுறாரு அப்படிங்கிறது புரியும் போது ஆதவ் அர்ஜுனா தாவேக்கால போய் சேர்றாரு, விஜய் கூட போய் சேர்றாரு. விஜய் கட்சியில் முக்கியமான ஒரு பதவி வாங்குறாரு, வந்து நேராக சந்திக்கிறார். இந்த சந்திப்பு கூட ஒரு டிராமா அப்படின்னு சொல்லி திமுக சொல்லுது. ஏன்னா எப்படி வந்து இது வந்து எனக்கு தெரியாதுங்க அப்படிங்கிற மாதிரி திருமாவளவன் சொல்கிறாரு. ஒருத்தர் பதவி வாங்குறாரு, பதவி வாங்கின பிறகு நேராக வந்து திருமாவளவனை சந்திக்க வராரு. மீடியாக்கள் எல்லாத்துக்கும் ஃபோன் போட்டு ஆதவ் அர்ஜுனா சொல்கிறாரு, திருமாவளவனுக்கு சொல்லாமல் இருந்திருப்பாரா அப்படிங்கிறதான் திமுகவோட த யோசிக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஆதவ் அர்ஜுனா சொல்லும் போதே இப்போதைக்கு வேணானாவது தவிர்த்துருக்கணும். இப்போதைக்கு வேணாம், நீ வந்து நேரடியாக மீடியாக்களை வர சொல்லி மீடியாக்களோட சந்தித்து மீடியாக்களுக்கிட்ட நம்ம வந்து ஒரு சேர்ந்து பேட்டி கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து திமுக தலைமைக்கு ஒரு எரிச்சலை ஏற்படுத்தும். நாங்கள் வந்து கொள்கை ரீதியான கூட்டணி, இந்த கூட்டணிக்குள்ளே ஒரு எரிச்சலையோ புகைச்சலையோ ஏற்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி ஏன் திருமாவளவன் யோசிக்கவே இல்லை? கண்டிப்பாக திமுக தலைமைக்கு இது டென்ஷன் ஆகும்னு தெரியும். தெரிஞ்சாலுமே மீடியாக்களை வர சொல்லி மீடியாக்களுக்கு எதிராக வந்து இது மாதிரி வந்து ஆதவ் அர்ஜுனா ஒரு ம எங்கள் கட்சியிலேருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டு அப்புறமா கட்சியிலேருந்து விலகி வேறு கட்சிக்கும் போயிட்டார். போன பிறகு நம்மளுடைய தலைவர் இவர் தான் அப்படின்னு சொல்லி வந்து பேசுகிறார்ல, எப்பயுமே கட்சியை விட்டு நிப்பாட்டணும்னா அவங்களுக்கு வந்து எரிச்சல் ஆகும், கோவப்படுவாங்க, தலைமையை வந்து விமர்சனம் பண்ணுவாங்க. எந்த ஒரு விதமான விமர்சனமும் ஆதவ் அர்ஜுனா செய்யவே இல்லை அப்படிங்கிறத சொன்னார். கட்சியை விட்டு நிப்பாட்டினா தானே அவர் சொல்லுவார். நீங்கள் வந்து மேலோட்டமாக தானே கட்சியை விட்டு நிப்பாட்டணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சொல்ல சொல்லியிருக்கீங்க. உண்மையிலேயே நிப்பாட்டியிருந்தால் ஆதவ் அர்ஜுனா டென்ஷன் ஆகி கத்திருப்பார், ஏதோ ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்பாரு, அறிக்கை கொடுத்துருப்பாரு, கொடுத்த பணத்தை கொடுங்க அப்படின்னாவது கேட்டிருப்பார். அந்த மாதிரியெல்லாம் போயிருக்கும். ஆனால் அப்படியெல்லாம் செய்யலை அப்படின்னா கண்டிப்பாக திருமாவளவன் வந்து தொடர்பில் தான், ஆதவ் அர்ஜுனா தொடர்பில் தான் இருக்கிறாரு, திமுகவை திருப்திப்படுத்துறதுக்காக அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த விஷயத்துக்காக தான் திருமாவளவன் வந்து அவரை கட்சியை விட்டு நிப்பாட்டி இருக்கிறாரு. இது வந்து அவங்க கட்சிக்குள்ளே இருக்கிற நடக்கிற விஷயங்கள், ரகசியமாக நடக்கிற விஷயங்கள். தேர்தல் சமயத்தில் கூட்டணி தொடர்பான தொகுதி பங்கீடு விஷயத்தில் திமுகவுக்கும் விசிகாவுக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஆதவ் அர்ஜுனாவை வச்சு திரும்ப கட்சிக்குள்ளே கொண்டு வந்து இல்லை வேறு கூட்டணிக்குள்ளே வந்து ஏற்பாடு பண்ணி அப்படி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் வந்து ஆதவ் அர்ஜுனாவை கொம்பு சீவிக்கிட்டே இருந்திருக்கிறாரு திருமாவளவன். அவர் பேச நினைக்கிறதெல்லாம் ஆதவ் அர்ஜுனா வச்சு பேச வச்சிருக்கிறாரு. உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்ததை கூட ஆதவ் அர்ஜுனா பேச்சா கூட பார்க்கல திமுக. இப்போ வந்து திருமாவளவன் பேச்சா தான் பார்க்குறாங்க அது ஏன் எப்படி வந்து திருமாவளவனும் ஆதவ் அர்ஜுனாவும் ஒன்றா வந்து ஒரு பேட்டி கொடுக்க கொடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு கோபம் இருக்குது. இடைநீக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, இதுவே வந்து தப்பு. திருமாவளவன் நடிச்சிருக்கிறாரு. அதே போல் திருமாவளவன் வந்து ஆதவ் அர்ஜுனா வந்து விஜய் கட்சியில் போய் சேருங்க அப்படின்னு சொல்லி அவர் அனுப்பியிருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு இதை வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. எதுக்காக இந்த பேச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சமீப காலமாக நிறைய விஷயங்களில் வந்து விசிகா வந்து திமுக தலைமையை வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வேங்கைவயல் பிரச்சனை. வேங்கைவயல் பிரச்சனையில் உண்மையான குற்றவாளிகள் யார் அப்படின்னு கண்டுபிடிச்சி காவல்துறை வந்து நீதிமன்றங்களை ஒப்படைச்ச பிறகு எப்படி வந்து ஒரு பட்டியலின மக்களை வந்து அவங்க த குடிக்கிற தண்ணியிலே வந்து மலத்தை கலப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனத்தை சொல்கிறாங்க. நீதிமன்றங்களோட உண்மையான குற்றவாளி யாருங்கிறத ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட போது இது அரசியலாக்க விரும்பாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இவர் வந்து அந்த பட்டியலின மக்களோட வாக்குகளுக்காக பேச வேண்டிய ஒரு சூழ்நிலையில் அவர் பேசுகிறாரு. அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் வந்து அது திமுக தலைமையை விமர்சனம் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அது ஏற்றுக்கவே முடியாது. அதுதான் வந்து திமுக தலைமை வந்து இப்போவும் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இவர் வந்து இப்போ இன்னைக்கு கூட அவர் பேசும்போது கூட என்ன சொல்கிறாரு, திமுக கூட்டணியில் தான் நம்ம இருக்கிறோம், ஆனால் அதிகாரிகள் வந்து நம்மளை வந்து மிரட்டிக்கிட்டு தான் இருக்கிறாங்க, அதிகாரிகள் வந்து நம்மளை வந்து செயல்படவே விடலை, நம்ம வந்து இப்போ வந்து மாநில கட்சி அங்கீகாரம் பெற்றுட்டோம், பானை சின்னம் நம்ம கிடச்சிருச்சு, அதை தக்க வைக்கணும், அதுதான் நம்மளுடைய மிக முக்கியமான ஒரு குறிக்கோள். இப்போ ரெண்டு எம்பி வச்சுருக்கோம், நாலு எம்எல்ஏ வச்சுருக்கோம் அப்படின்னோம்னா அதை தொடர்ந்து தக்க வைக்கணும், அதுக்கு மேலே முன்னேறணும், நம்மளுடைய கொடி வந்து கோட்டையில் ஏறணும் அப்படிங்கிறத சொல்கிறாரு. அது அவருடைய கனவு, அவருடைய ஆசை, அவருடைய விருப்பம். அது வந்து இருக்கணும். அது ஒரு கட்சியோட தலைவருக்கு அது இருந்து தான் ஆகணும். அது அவங்களுடைய விருப்பம். அதுக்கான கடின உழைப்பை அவங்க அவங்களும் கொடுக்கணும், அவங்க தொண்டர்களும் கொடுப்பாங்க, கொடுத்து தான் ஆகணும். அப்படிப்பட்டவங்க வந்து பேசுகிறது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் திமுக தலைமையை விமர்சனம் பண்ணுறது, அதிகாரிகள் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, திமுக கூட்டணியோட இருந்துமே நமக்கு என்ன பிரயோஜனம், நம்ம மேலே காவல்துறையும் வழக்கு போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். காவல்துறை சும்மா வழக்கு போட மாட்டாங்களே, நீங்கள் விசிகா கட்சியா வாங்க உங்களை கூப்பிட்டு வச்சு உடனே ஒரு வழக்கை பதிவு பண்ணி அனுப்ப மாட்டாங்க. ஏதோ ஒன்று தப்பு நடந்திருக்கு அப்படின்னா அது கண்டிக்க தான் செய்வாங்க, வழக்கு பதிவு பண்ண தான் செய்வாங்க. கூட்டணி கட்சிகளை இருக்குங்கிறதுக்காக தவறை திருத்திக்க முடியாதுல்ல, தவறை வந்து தண்டிக்காமல் அனுப்ப முடியாது. அதே ஒரு விமர்சனம் ஆகி போகும் எதிர்கட்சிகளுக்கு. அதனால வந்து திமுக தலைமை வந்து தொடர்ந்து வந்து அவர் விமர்சனம் பண்ணிட்டு தான் இருக்கிறார். இந்த மாதிரி சூழ்நிலையில் இப்போ வந்து அவர் வந்து ஆதவ் அர்ஜுனா விஷயத்துலையும் வந்து திமுக தலைமை மிகப்பெரிய ஒரு கோபத்தில் திருமாவளவன் மேலே இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, இப்போ ஆதவ் அர்ஜுனா வந்து விசியா இது விஜய் கட்சிக்கு போயிட்டாரு, அதனால வந்து அவருடைய பழைய பழக்கம், பழைய நட்பு, பழைய அன்பு, அதே பாசத்தோடு வந்து வெளியேறினாலும் அதே பாசத்தோடு வந்து சந்திக்கிறாரு, பேசுகிறாரு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். திருமாவளவன் சொல்கிறது வந்து இது அரசியல் நாகரிகம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். ஆனால் அதே வந்து விஷயத்தை வந்து பாஜக மற்றும் பாமக தலைவர்கள் தொடர்பாக விஷயங்களில் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் கலந்துக்கிட்டது மட்டும் எப்படி விமர்சனமாகும்? அதுவும் அரசியல் நாகரிகம் அப்படின்னு தானே போகணும். ஏன் அதை மட்டும் திருமாவளவன் வந்து கூட்டணிக்குள்ளே இருந்துக்கிட்டு விமர்சனம் பண்ணார்? எப்படி வந்து ராஜ்நாத் சிங் வந்து வந்து கலைஞர் நூற்று இதில் வந்து க நாணயம் வெளியீட்டு விழாவில் கலந்துக்கலாம், கலைஞர் சமாதிக்கு போகலாம், எப்படி வந்து திமுக வந்து பாஜக பக்கம் போகுதோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பலவிதமான சந்தேகங்களை வந்து கிளப்பிக்கிட்டே இருந்தார். இதில் மட்டும் ஏன் அரசியல் நாகரிகத்தை வந்து அவர் கடைபிடிக்கலை அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இப்போ திமுக தலைமை கேட்குது. இப்போ வந்து திமுகவோட முக்கியமான அமைச்சர் ஒருத்தர் வந்து என்ன செஞ்சிருக்கிறாரு, விசியாவோட தொடர்பில் தான் இருக்கிறாரு, திருமாவளவனோட அடிக்கடி பேசக்கூடிய நபர். அவரே வந்து திமுக தலைமையிட்ட வந்து திருமாவளவனோட நடவடிக்கை சரியில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. கூட்டணியை விட்டு போகிறதுக்கு கடைசி நேரத்தில் கண்டிப்பாக வந்து திமுக கூட்டணியை விட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அவரை நம்ப வேணாம், அவர் போனால் போட்டும் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் இருக்கிறாங்க. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் திமுக விசிகா கட்சி வந்து இப்போ கூட்டணியிலேருந்து கலண்டு போச்சு அப்படின்னா கண்டிப்பாக கூட்டணி விசிகா வந்து உடைப்பாங்க அப்படிங்கிற ஒரு பயம் திருமாவளவனுக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. பார்க்கலாம், திமுகவோட இந்த ஆதங்கம் உண்மையான ஆதங்கமாக என்ன கூட்டணி கட்சிக்காக என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு விசிகா தொடர்ந்து திமுக ஆதரிக்குமா, என்ன நடக்கும் அப்படிங்கிறத போக போக பார்ப்போம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.